திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
மேல் சமயம் வேறில்லை, அதில் சார்ந்த சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியமோ துணையே.
நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் சுந்தரமூர்த்தி நாயனார், நம்பி ஆரூரன், தம்பிரானுடைய தோழன். அவர் சிவபெருமான் இவரை தோழனாக ஏற்றுக்கிட்டார். நீ பாடினா மட்டும் போரும்பா, உன்னுடைய பாட்டை கேட்கறதுக்காகவே நான் அபாவாக இருக்கேன், நீ பாடு பாடு அப்படின்னு சொல்லி அவர் கேட்ட இடத்தெல்லாம் பொன் பொருளை வாரி கொடுத்து அவருக்கு தேவைகள்லாம் பூர்த்தி செய்கிறது சிவபெருமான்
பசி ஆட்டி தனி பந்தல் வச்சு சாப்பாடு கொடுத்துட்டு
தனி வேலையாகவே செய்தார். நீ பாடினா மட்டும் போகிறோம் அப்படின்னு. அப்படி காஞ்சிபுரத்தில் திரு ஓணகாந்தான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சிவபெருமானுடைய தலம் இருக்குது.
சளி
அந்த தலத்தில் பாடியிருக்கார். அருமையான, எனக்கு அடுத்த வேலைக்கு சாப்பாடு இல்லை, கஞ்சி இல்லை அப்படின்னு ரொம்ப துன்பப்படுறவங்க, து கஷ்டப்படுறவங்க இந்த தலத்துக்கு போய் சிவபெருமானை சேவிங்க. அங்கே இந்த பாடலை ஒரு பாடலாவது உங்களுக்கு தெரிஞ்சதை மனப்பாடம் பண்ணி எடுத்துன்னு போய் பாடி பாருங்கள். நம்ம சிவபெருமான் அள்ளி கொடுக்கும் வள்ளல் இல்லையா? மொத்த கஜானாவே அவர் தானே. ஆகையினால் நம்மளுடைய வறுமையும் வாட்டத்தையும் போக்குவார். நான் என் நேரமும் அபிஷேகமும் ஆராதனையும் செய்கிறேன், ஆனால் என் கையில் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி அருமையாக பாடியிருக்கார். இதை நம்ம பாடி அவரே சொல்லியிருக்கார், என்னுடைய பாடல்கள்லாம் அர்ச்சனை பாடல்களே ஆகும், நீங்கள் கோயிலுக்கு போனால் ஒரு பாடலாவது பாடி வழிபாடு பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்படி சிவபெருமானுடைய நண்பர் கொடுத்த, நம்பி ஆரூரன் கொடுத்த இந்த தேவார பாடலை நமக்கு தெரிஞ்ச மாதிரி பாடுங்க. இதில் ஒன்றும் குறையில. சங்கீத நாணம் வளர்த்துக்குன்னு தான் நம்ம பாடணும்னு நினச்சோம்னா நம்மளால் இதெல்லாம் தெரிஞ்சிக்க முடியாது. ஆகையினால் இந்த பாடல் பதிவுகள்லாம் சிவபெருமான் எனக்கிட்ட பணி, தெரியாதவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற தொண்டு. இந்த தொண்டை குறை கூற வேணாம், எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து இதை குறை கூற வேணாம். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம், அபிராமி அந்தாதி, அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வரலாறு, பன்னிரு திருமுறைகள் அப்படின்னா எனக்கு என்னன்னு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் எளிமையான முறையில் போய் சேரணும்னு போடுற பதிவு.
வரலாறு, திருவாசகம், திருவாசகம்,
இதையெல்லாம் அருமையாக கேட்டு நல்ல சிவபெருமானுடைய திருவருளை பெறணும்னு வேண்டி கேட்டுக்கிறேன். வாங்க, இப்போ நாம் இந்த பாடலை
ஏழாம் திருமுறை.
படிப்போம், பாடுவோம். ஏழாம் திருமுறை, திரு ஓணகாந்தான் தளி, பண் இந்தளம். இந்த இந்தள பண்ணில் தெரிஞ்சவங்க பாடினீங்கன்னா ரத்தத்தில் இருக்கக்கூடிய நச்சுத்தன்மையெல்லாம் வெளியேறும் அப்படின்னு இந்த பண்ணுடைய சிறப்பு. நமக்கு தெரியாது, நம்ம சாதாரணமாக படிப்போம். வாங்க. திருச்சிற்றம்பலம். நெய்யும் பாலும் தயிரும் கொண்டு நித்தல் பூசனை செய்யலுற்றார். கையில் ஒன்றும் காணமில்லை, கழலடி தொழுதுய்யினல்லால். ஐவர் கொண்டிங்கு ஆட்ட ஆடி ஆழ்குழி பட்டு அழுந்து வேணிக்கு உய்யுமார் ஒன்று அருளி செய்யே ஓணகாந்தான் தளிவுளிரே. திங்கள் தங்கு சடையின் மேல் ஓர் திரைகள் வந்து புரள வீசும் கங்கையாலேல் வாய் திறவாள் கணபதியேல் வயிறுதாரி அங்கை வேலோன் குமரன் பிள்ளை தேவியார் கோற்றாட்டியாளர் உங்களுக்கு ஆட்செய்ய மாட்டோம் ஓணகாந்தான் தளியொளிரே. பெற்ற போழ்தும் பெறாத போழ்தும் பேணிவும் கழல் ஏத்துவார்கள். மற்ற ஓர் பற்று இலர் என்றிறங்கி மதிவுடையவர் செய்கை செய்வீர். அற்ற போழ்தும் அளந்த போழ்தும் ஆவர் காலத்து அடிகளும்மை ஒற்றி வைத்திங்கு உண்ணலாமோ ஓணகாந்தான் தளிவுளீரே. வல்லது எல்லாம் சொல்லி உம்மை வாழ்த்தினாலும் வாய் திறந்தொன்று இல்லை என்னீர் உண்டும் என்னீர் எம்மையால் வான் இருப்பதென்னீர். பல்லை உக்க படுதலையில் பகலெல்லாம் போய் பலி திரிந்திங்கு ஒல்லை வாழ்க்கை ஒழிய மாட்டீர் ஓணகாந்தான் தளிவுளீரே. கூடி கூடி தொண்ட தங்கள் கொண்ட பாணி குறைபடாமே ஆடி பாடி அழுது நெக்கங்கு அன்பு உடையவர்க்கு இன்பம் ஓரி தேடி தேடி திரிந்தைத்தாலும் சித்தம் என்பால் வைக்க மாட்டீர் ஓடி போகீர் பற்றும் தாரீர் ஓணகாந்தான் தளிவுளீரே. வாரிருங்குழல் வாழ் நெடுங்கண் மலைமகள் மது விம்மு கொன்றை தார் இருந்த தடமார்பு நீங்கா தையலால் உலகுய்ய வைத்த கார் இரும் பொழில் கச்சி மூதூர் காம கோட்டம் உண்டாக நீர் போய் ஊரிடும் பிச்சை கொள்வதென்னே ஓணகாந்தான் தளிவுளீரே. பொய்மையாலே போது போக்கி புறத்தும் இல்லை அகத்தும் இல்லை மெய்மை சொல்லி ஆளமாட்டீர் மேலை நாள் ஒன்றிடவும் கில்லீர். எம்மை பெற்றால் ஏதும் வேண்டீர் ஏதும் தாரீர் ஏதும் ஓதீர் உம்மை அன்றோ எம்பெருமான் ஓணகாந்தான் தளிவுளீரே. வளையம் வைத்த கூற்றம் ஈவான் வந்து நின்ற வார்த்தை கேட்டு சிலை அமைத்த சிந்தையாலே திருவடி தொழுதுய்யினல்லார் வல்லால் கலை அமைத்த காமச்செற்ற குரோதலோப மதவர் ஊடை உளை அமைத்து இங்கு ஒன்ற மாட்டேன் ஓணகாந்தான் தளியுளிரே. வாரமாகி திருவடிக்கு பணி செய் தொண்டர் பெறுவதென்னே ஆரம் பாம்பும் வாழ்வது ஆரூர் ஒற்றியூரேல் உமது அன்றே. தாரமாக கங்கையாலை சடையில் வைத்த அடிகள் உந்தம் ஊரும் காடும் உடையும் தோளே ஓணகாந்தான் தளியுளிரே. ஓவணம் மேல் எருது ஒன்று ஏறும் ஓணகாந்தான் தளிவுளார்தாம் ஆவணம் செய்து ஆளும் கொண்டு அரை துகிலோடு பட்டு வீக்கி கோவணம் மேற்கொண்ட வேடம் கோவையாக ஆரூரன் சொன்ன பாவனத்தமிழ் பத்தும் வல்லார்க்கு பறையும் தான் செய்த பாவம்தானே. பாவன தமிழ் பத்தும் வல்லார்க்கு பறையும் தான் செய்த பாவம்தானே. திருச்சிற்றம்பலம். சுவாமி ஓணகாந்தீஸ்வரர், அம்பாள் காமாட்சி அம்மை. பார்த்தீங்களா, அருமையான பாடலை கொடுத்துருக்காரு. நெய்யும் பாலும் தயிரும் கொண்டு நித்தல் பூசனை செய்யலுற்றார். கையில் ஒன்றும் காணவில்லை கழலடி தொழுது உய்ய நல்லார். உன்னுடைய திருவடியை தொழுது நின்னது இல்லாமல் அவங்களுக்கு ஒன்றும் கையில் இல்லை. ஐவர் கொண்டு இங்கே ஆட்ட ஆடி ஆழ்குழி பட்டு அழுந்து வேணுக்கு இந்த அஞ்சு பேரும் பஞ்ச பூதங்களும் என்னுடைய உடம்புல இருந்துக்கிட்டு என்னை படுத்துகிற பாடு கொஞ்சமானதில்லை. இதெல்லாம் அடக்கி உய்யுமார் ஒன்று அருளி செய்யீர் ஓணகாந்தான் தளியுளிரே. அருமையான ஒரு ஒரு பாடலும் அப்படி கொடுத்துருக்காரு. வல்லதெல்லாம் சொல்லி உம்மை வாழ்த்தினாலும் வாய் திறந்து ஒன்று இல்லை. நான் இவ்வளோ பாடுறேன் என்னன்னு கேட்க மாட்டீங்க. ஒன்று இருக்குதுன்னா சொல்லுங்கள், இல்லைன்னாலும் சொல்லுங்கள்.
சொல்லுங்க. இல்லை.
இப்போல்லாம் சொல்கிறாங்க இல்லையா, ஊ சொல்கிறியா ஊ சொல்கிறியா அப்படின்வாங்க. அது மாதிரி கேட்குறாரு. இதை வச்சுலாம் தான் பாடியிருப்பாங்க. வல்லதெல்லாம் சொல்லி உம்மை வாழ்த்தினாலும் வாய் திறந்து ஒன்று இல்லை. இல்லை எண்ணீர் உண்டும் எண்ணீர். இல்லைன்னா சொல்லு, இருக்குதுன்னா சொல்லு.
எம்மை ஆழ்வான் இருப்பது என் நீர் அப்படின்னு சொல்லிட்டு பாடியிருக்காரு. இந்த எல்லா பாடல்களுமே நிறைய அருமையான விளக்கங்கள் இருக்குது. ஒரு முறைக்கு பல முறை கேளுங்க, அருமையாக புரியும்.
ஏழு முறை பாடி பாடுங்க, பாடுங்க புரியும்.
நம்மளுடைய கஷ்டங்கள்லாம் சொல்லி கூடி கூடி தொண்டர் தங்கள் கொண்ட பாணி குறைபடாமே ஆடி பாடி அழுது நெக்கு அங்கு அன்பு உடையவர்க்கு இன்பம் ஓரி.
தேன் ஒரு
எல்லாம் கூடி கும்ப கும்பு கூடிய அடியார்கள்லாம் உனக்கு எல்லா தொண்டும் செய்கிறாங்க. தேடி தேடி திரிந்து எய்த்தாலும் சித்தம் என்பால் வைக்க மாட்டீர், ஓடி போகீர் பற்றும் தாரீர் ஓணகாந்தான் தளியுளீரே.
சித்தம்
அருமையான வரிகள் ஒன்று ஒன்றும் அப்படியே சுந்தரருடைய நாவில் அப்படியே தமிழ் தாண்டமாடுது.
தேன் ஊறும்.
பொய்மையாலே போது போக்கி புறத்தும் இல்லை அகத்தும் இல்லை. பொய்யம் பொய்மையாக நம்ம பாட்டுக்கு இது அங்கே இருக்கிறோம் இங்கே இருக்கிறோன்னு பொழுது போக்குறோம். பொழுது போக்கிட்டு வீட்டுக்கும் நல்லதில்லை, அகத்துக்கும் நல்லதில்லை, புறத்துக்கும் நல்லதில்லை, இந்த உடம்புக்கும் உள்ளுக்கும் நல்லதில்லை, வெளிக்கும் நல்லதில்லை. அது மாதிரி நாம் பண்ணுறது நம்ம வீட்டுக்கும் நல்லது இல்லை, வெளியவும் நல்ல இது இல்லை.
வெளி உலகத்துக்கு
அது மாதிரி மெய்மை சொல்லி ஆள மாட்டீர், மேலை நாள் ஒன்று இடவும் கிள்ளீர், எம்மை பெற்றால் ஏதும் வேண்டீர், ஏதும் தாரீர் ஏதும் ஓதீர், உம்மையன்றோ எம்பெருமான். உன்னை தவிர நான் யார்கிட்ட கேட்பேன், எனக்கு எல்லாமே நீங்கள் தான், அள்ளி கொடுக்கும் வள்ளல் வாரி கொடுங்க அப்படின்னு சொல்லி அருமையான இந்த பாடலை பாடுங்க. நம்மளுடைய தரித்திர நிலையெல்லாம் போய் நல்ல சுபிட்சம் உண்டாகும்.
கஷ்டங்கள் எல்லாம் பிரச்சனை பாட்டு லைக் பண்ணுங்க.
சிவபெருமானை மனமாற வேண்டி காஞ்சிபுரம் தலத்துக்கு போய் ஏகாம்பரேஸ்வரர் பின்னாடி பக்கம்தான் இந்த கோயிலுன்னு சொல்கிறாங்க. நான் கூட இன்னும் போனதில்லை, பக்கத்தில் தான் கருணை கண்டி போனதில்லை.
தான்
ஆனால் அங்கே போகும்போதெல்லாம் சொல்லுவேன், இங்கே போகணும் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் நானும் போகலை. போய் முடிஞ்சவங்களாம் சேவிங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
ஓம் நமச்சிவாயம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். லைக்.